அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். ஓம் மயான காளியை போற்றி, ஓம் மயான காளியை போற்றி, ஓம் மயான காளியை போற்றி. இன்றைக்கி இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாங்க, தொடு வசிய மை. எப்படி தொடு வசிய மை? மோதிர விரல்ல இந்த மையை இப்படி எடுத்துக்கங்க. யார் மேலேயாவது இப்படி தொட்டு விட்டீங்கன்னா போதும், அவங்க உங்களுக்கு வசியம். அதுக்கு தான் இது தொடு வசிய மை. இந்த மையை எப்படி ரெடி பண்ணணும் சொல்கிற புரியுதா? இந்த மையை எப்படி ரெடி பண்ணணும்? குழியான சுழல் வண்டு, புல்லாமணக்கு, அத்தரு, புனுகு, சவ்வாது, அரகஜா, குங்குமம், கோரோசனை, தொட்டால்வாடி, நிழல்வாடி, தேகவட்டை, மயில் தோகை, தொட்டாச்சினங்கி, வெள்ளருக்கு, இழுப்ப மரத்தினுடைய வேர். இந்த பொருளை எல்லாத்தையும் சேகாரம் பண்ணி ஒரு இரும்பு சட்டியில் இதெல்லாத்தையும் போட்டு பச்சைக்கல் புறத்தால் கருக்கி காராம்பசுவினுடைய நெய், காராம்பசுவனுடைய நெய்யை அதில் விட்டு குழப்பி அந்த மையை வழித்து எடுத்து ஒரு மரட்டப்பாவுலையோ செம்பு டப்பாவுலையோ அடைச்சி இருபத்தோரு நாளைக்கு சக்கரை பொங்கல், புளி சாதம், இல்லை தயிர் சாதம், இந்த மாதிரி நெய்வேத்தியம் வச்சு வேத மந்திரங்களை அளவு கடந்து அந்த இடத்துல ஜபிச்சு அந்த மையக்கு உயிர் கொடுத்து அந்த மையை பவர்ஃபுல்லதாக மாற்றி அந்த மையை மோதிர விரலால் ஒரு கடுகளவு எடுத்து யாருனுடைய மேலையாவது தலையிலையோ காலிலையோ கையிலையோ முதுகுலையோ வண்டி வாகனத்திலேயோ அவங்க உடுத்துகிற துணியிலையோ தடவுனால் அவங்க நமக்கு வசியமாவாங்க. அத்தரு, புனுகு, சவ்வாது, அரகஜ, குங்குமம், கோரோஜனை, தொட்டல்வாடி, நிழல்வாடி, தேகவட்ட, மயில் தோகை, தொட்டாசினங்கி, வெள்ளருக்கஞ்செடி, இழுப்ப மரத்தினுடைய செடி, குழியான, சுழல் வண்டு. குழியானங்கிறது என்ன தெரியுமா? நம்ம வீட்டுக்கு வீட்டை சுற்றி சின்ன சின்ன குழி மாதிரி இருக்கும். அதில் ஒரு எறும்பை பிடிச்சி போட்டிங்கன்னா அதை திங்கிறதுக்கு மேலே வரும். அதோட பேர் தான் குழியானை. ஒரு பத்து பதினஞ்சு குழியானை வேணும். சுழல் வண்டுங்கிறது மழை பெஞ்சு தேங்கி நிற்கக்கூடிய குட்டையில் கோலம் போடும். சர்ரு புர்ரு சர்ரு சர்ன்னு போகும். அது வெள்ளை கலர் வேட்டியை வச்சு ரெண்டு பேரும் அரித்து பிடிக்கணும். புல்லாமணக்கு கிழங்கு திருச்சி மார்க்கெட்டில் கிடைக்கும். காலை நேரம் பெண்கள் கொண்டாந்து விற்பாங்க. கொல்லிமலையிலேருந்து கொண்டு வருவாங்க திருச்சிக்கு.
அது ஒரு ஐம்பது அறுபது பீஸ் வேணும். புள் ஆமணக்கு கிழங்கு திருச்சி மார்க்கெட்டில் கிடைக்கும். நீங்கள் சுழல் வண்டு குழியானையெல்லாம் நீங்களாக தான் சேகரம் பண்ணிக்கணும். மற்ற பொருள் எல்லாம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதெல்லாம் வாங்கி நான் சொன்னது மாதிரி ரெடி பண்ணி அதை மையை மாற்றி இருபத்தோரு நாள் நைவேத்தியங்கள் வச்சு பூஜைகள் பண்ணி உரியேற்றி அந்த மையை யார் மேலையாவது தடவுனால் வசியமாவாங்க. உதாரணத்துக்கு கணவன் மனைவி, பிள்ளைங்க, மாமனார் மாமியார், உயர் அதிகாரிகள், தொழில் பார்க்குற இடம், இவங்களையெல்லாம் நம்ம வசியம் பண்ணி வச்சுக்கணும். நம்மளுடைய பேச்சு கேட்க நம்ம மேலே அன்பு பாசமாக இருக்கிறது, இணக்கமாக இருக்கிறது, இந்த மாதிரி. இப்போ பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்கல, லைட்டாக தடவி விட்டால் போதும். மனைவி சொல் பேச்சு, அதாவது மாமனார் மாமியா, தொழில் செய்கிற இடம், உத்தியோகத்தில் மேலதிகாரிகள், இப்படி. ரெண்டாவது, இது சலுகை விலையில் கொடுக்கறதாகவும் முடிவு பண்ணியிருக்கோம். முடிஞ்சால் நீங்கள் தயார் செஞ்சுக்கங்க, இல்லைன்னா நம்மகிட்ட வாங்கி. சரியா? மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்க வர உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரீகர் மற்றும் தாந்திரீகர். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.